யோசனை,
ஏசப்பா சோத்திர, ஏசப்பா சோத்திரம்.
நான் என்னத்தை வேண்டி கொடுக்கறது? இந்த தங்கத்துக்கு பிடிச்ச ஒரு பெரிய கிஃப்டா, அது அந்த ஏங்குற மாதிரி ஷாக் ஆகுற மாதிரி ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுப்போம் என்று சொல்லி யோசனை.
ம் உஷா, தேவையில்லா வேலைகள் பார்க்காத. காசுகள் இல்லாத நேரம்,
சொல்றத கேளு தங்க, சும்மா அலண்டாம.
காசுகள் இல்லாத நேரத்தில் விளையாடிக்க நிற்கிற குற்றாங்க சனியன்.
பரவாயில்ல, சொல்றத கேளு. உழைக்கிற காசெல்லாம் என்னத்துக்கு, கொஞ்சம் பொறு, கேளு.
உழைக்கிற காசு அப்போ இல்லாத காசையும் சாமானம் பண்ணி போட்டால்
இப்ப எந்த பிறந்த நாளுக்கு போன வருஷம் என்ன வாங்கி தந்த நீங்க?
என்ன வேண்டிக்கணும் வந்திக்கா முதல்ல நீ? அதை முதல் அலட்டாம என்ன இது?
இங்க பாரு, இத என்ன கிஃப்ட் பாரு. டட்டடாங்
என்ன வேண்டி இருக்கிற?
கேத்த
புழு எடுக்காத சொல்லிட்டேன்.
இந்த சங்கத்துக்கு நான் வாங்கி கொடுக்கணுமென்று ஆசைப்பட்டேன்.
தேவையில்லா என்ன இது எல்லாம் பேக்கிங்காக கிடக்கு. உஷா, இப்போதான் அதை வேண்டி இது வேண்டி காசு இல்லை, விளங்குதா? இப்போ எனக்கு
ஆ சரி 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 சரி.
அதான் சொல்றேன், உங்களுக்கு எல்லாம் ஒரு பழமொழி, அற்பனுக்கு ஆசை வந்தால் ஆஸ்பத்திரியிலையும் கூட பிடிப்பானாம்.
ம்,
விளங்குதா?
அப்படி வராது அந்த பழமொழி, அது பிழை.
உங்களுக்கு புரியுது என்ன வேண்டி?
சொல்ற பழமொழியை ஒழுங்கா சொல்லு. அற்பனுக்கு ஆசை வந்தால் அர்த்த ராத்திரியில கூட பிடிப்பான்.
இது என்ன போரடி வான், இது என்ன வேண்டி இருக்கிற?
அங்காள அங்காள ஆ ஆ.
அவரு
சொக்காயிராத கொஞ்சம் கவனங்கள்.
உஷா போன் வேண்டிக்குன்னு வந்திருக்கிற.
இங்க பாரு தங்கம், உனக்கு iPhone 16 Pro Max,
உனக்கு தேவையில்லாதது எத்தனை இது?
iPhone 16 16 Pro Max.
iPhone 16 Pro Max.
யா, இந்த தங்கத்துக்காக வேண்டி வாங்கினான்.
ஏன் இது வேண்டி நீ?
இந்த தங்கத்துக்கு ஒரு கிஃப்ட்.
என்கிட்ட தானே போன் ஒன்று இருக்கீ ஐபோன்.
அது நான் நீ தம்பிக்கெல்லாம் அனுப்ப போறேன்னு சொன்ன நீ எப்போ, அதால தம்பிக்கு.
உஷா, எனக்கே ஐபோன் 16. நான் என்ன அவ்வளோ படிக்கிறேன்? எனக்கு சும்மா வாட்ஸ்அப்பில் யாரும் போட்டோ அனுப்பினாலே சேவ் பண்ண தெரியாது.
ம் சரி, அப்போ நீ பாவி பாவி பாவி.
டிக்டாக்ல லைவ் போட்டாலே மேலே இருக்காக்களை கீழே இறக்க தெரியாது, கீழே இருக்காக்களை மேலே எடுக்க தெரியாது.
இப்போ இந்த ஃபோனை தந்தது கிஃப்ட்.
ஐபோன் 16
இப்போ நீ இது ஃபுல்லாக இது செய்து போட்டு தான் படுக்க போகிறான் இந்த தங்கம்.
பொருவா என்ன அடி தெரிய அடியாங்க, எப்படி உடைக்கிறது?
உடைச்சி போடு, மேலே திற.
எதை பாத்தியா? போனே திறக்க தெரியாது, போன் பண்ணி தந்திக்கிறா மூதேவி. இந்த இருக்கு, இதை உடைக்கட்டா அப்படி. தேவையில்லா காசு சார், சத்தியமா தேவையில்லா காசு.
எனக்கு நான் உனக்கு வாங்கி தரமா, இருக்கு வாங்கி தரது?
எனக்கு வேணும், நான் எனக்கு வேண்டாம் நிற்கிறேன் பிராங்கு. இயேசுவே, ஐபோன் 16
16 Pro Max.
Pro Max. இது என்னடி இது? அந்த நாக்குளி புளி மாதிரி இருக்கிற.
அதெல்லாம் சார்ஜ் போடுறது மற்றது அந்த உடனே எறிய வேணாம்.
ஒரு வாரம் நான் என்ன அறிகிறேன். இயேசுவே, என்ன கலர்?
உனக்கு பிடிச்ச கலரை தான் செலக்ட் பண்ணான்.
வாவ், கருப்பு.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, அவன் கண்ணு ரெண்டு என்ன மயக்கு.
இங்க என்னோட புதுசாவே ஒரு போன் இருக்கடி, புதுசாவே இருக்கு.
பத்தி அந்த இப்ப புதுசா வந்திருக்கடா இது. இப்ப இதுதான் இப்ப எல்லாரும் எடுத்திருக்காங்க. இப்ப எனக்கு ஒரு ஆசை.
இது என்ன இது திறக்கிறதா?
ஓ, பேப்பரை ஒழிங்க.
தேவையில்லாத வேலை தங்கம், சத்தியா உனக்கு தேவையில்லாத வேலை. விரிச்சு
நிரிச்சு ஃபோன் வந்துட்டு ஐபோன் 16 ப்ரோ மேக்ஸ் தங்கத்தின் பர்த்டே, பிறந்த நாள் பரிசு.
நன்றி, நீ வேண்டி தந்ததுக்கு நன்றி. ஆனா என்னோட போன் இருக்கு, இது அநியாய காசு. எவ்வளவு?
பரவாயில்ல, இது வந்து 2000த்துக்கிட்ட வரும்.
தேவையில்லாத வேலை உனக்கு, அநியாய காசு. ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல. நானெல்லாம் ஊர்ல இருக்கேக்குள்ள உனக்கு ஒரு போன் ஒன்று இருந்த தெரியுமோ இல்லையோ, ஆக்களுக்கு தெரியுமோ இல்லையோ, ஒரு சைனா போன் ஒன்று. போனை பார்த்தீங்கன்னா அப்படியே சுத்தி வர லைட், எப்படியும் ஒரு 100 150 லைட்டிங் அந்த போனை சுத்தி.
ம்.
நாங்கள் ஊர்ல என்ன செய்யறது, பாஸ்கெட்டுக்குள்ள வச்சு போட்டு போறது. அந்த போன்ல ஒரு பாட்டு போட்டீங்கன்னா கல்யாண வீடு சாமத்திய வீட்டுக்கு பாக்ஸ் பிடிக்க தேவையில்லை. அந்த போன்ல ஒரு பாட்டை போட்டீங்கன்னா சரி. இது என்னடி எல்லாம் எழுத்து கிழுத்தெல்லாம் வருது?
அது ஹிந்தி எழுத்து வரும். இனி நீங்கள் இனி புதுசாக எல்லாம் பதியணும், புதுசாக ஃபோனை.
ஆ நன்றி. ஆனா சரி, ஓகே, நன்றி. என்ன செய்யறது? இது என்ன பின்னுக்கு சுவாக்குது? ஓகேயா, சரி, ஓகே.
ஓகே தங்கம்.
சனியனே காசு அநியாயமாக்கிக்க நாயே மூதி.